கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு மனமார்ந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் இருபத்தி நான்கு, அதாவது இன்றைய கும்பராசியின் தினசரி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்திலிருந்து ஆரம்பிப்போம். இன்று மார்கழி சுக்ல பட்சத்தின் சதுர்த்தி திதி இரவு ஒன்பது மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை நீடிக்கும். அதன் பிறகு பஞ்சமி திதி ஆரம்பித்து அடுத்த நாள் இரவு பத்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை தொடரும். பூர்வாஷாட நட்சத்திரம் இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு உத்திராஷாட நட்சத்திரம் ஆரம்பித்து இருபத்தி ஐந்து நவம்பர் இரவு பதினோரு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை பலன் தரும். சூலயோகம் மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை நீடிக்கும். அதன் பிறகு கண்ட யோகம் ஆரம்பித்து அடுத்த நாள் மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை பலன் தரும். ராகு காலம் காலை எட்டு மணி பதினோரு நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை இருக்கும். யமகண்ட காலம் பத்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடத்திலிருந்து பன்னிரண்டு மணி பதிமூன்று நிமிடம் வரை இருக்கும். குளிக காலம் ஒரு மணி முப்பத்தி நான்கு நிமிடத்திலிருந்து இரண்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்தம் பன்னிரண்டு மணி முப்பத்தி நான்கு நிமிடத்திலிருந்து ஒரு மணி பதினேழு நிமிடம் வரை இருக்கும். மற்றும் இரண்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்திலிருந்து மூன்று மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை இருக்கும். வர்ஜியம் காலை ஆறு மணி ஒரு நிமிடத்திலிருந்து ஏழு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை மற்றும் ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடத்திலிருந்து எட்டு மணி பதினெட்டு நிமிடம் வரை இருக்கும். பிரம்ம முகூர்த்தம் ஐந்து மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து ஆறு மணி மூன்று நிமிடம் வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் பதினோரு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடத்திலிருந்து பன்னிரண்டு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை இருக்கும். அமிர்த காலம் நான்கு மணி முப்பத்தி நான்கு நிமிடத்திலிருந்து ஆறு மணி இருபது நிமிடம் வரை பலன் தரும். ஆனந்தாதி யோகத்தில் உற்பாத யோகம் இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு மிருத்யு யோகம் தொடங்கும். இப்போது சூரியன் மற்றும் சந்திரனின் நிலை. சூரிய உதயம் காலை ஆறு மணி ஐம்பது நிமிடத்திற்கும் சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி முப்பத்தி ஆறு நிமிடத்துக்கும் இருக்கும். சந்திரன் உதயம் காலை பத்து மணி பத்து நிமிடத்துக்கும் சந்திரன் அஸ்தமனம் இரவு எட்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடத்துக்கும் இருக்கும். சூரியன் இன்னைக்குல விருச்சிக ராசியில் உள்ளாரு. சந்திரன் இன்றைக்கு காலை நான்கு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை தனுசு ராசியில் இருப்பார். அதன் பிறகு நாள் முழுவதும் மற்றும் இரவு முழுவதும் மகர ராசியில் இருப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு மற்றும் அதிர்ஷ்ட எண் மூன்று. இப்பொழுது இன்றைய கும்பராசியின் தினசரி பலனை பற்றி ஆரம்பிப்போம். இன்றைய நாள் நண்பர்களுடன் கலகலப்பான தருணங்களை செலவிடுவதற்கு மிகவும் ஏற்றது.
நீங்கள் ஒரு பார்ட்டியில கலந்து கொண்டாலும் அல்லது மாலையில் மகிழ்ச்சியான நேரத்தை அனுபவித்தாலும் உங்கள் ஆற்றல் எல்லா இடங்களிலும் உணரப்படும். மேலும் நீங்கள் சூழலின் உயிர்நாடியாக இருப்பீர்கள். இந்த நேரத்தில் உங்கள் ஆர்வங்கள் போலவே உள்ள ஒருவரை நீங்கள் சந்திக்கலாம். அவர் உங்கள் பொழுதுபோக்குகள் மற்றும் செயல்பாடுகளை அதே உற்சாகத்துடன் ஏற்றுக்கொள்வார். ஆ திடீர் மாற்றங்கள் சற்று கவலையை ஏற்படுத்தலாம். அதனால் மனதிற்கு தோன்றினாலே சிறிது தூரம் விலகி தனியாக நேரத்தை செலவிடுங்கள். தியானம் செய்யுங்கள் மற்றும் உங்கள் கனவுகளை ஒரு காகிதத்தில் எழுதுங்கள். பெரியவர்களை சந்தித்து அவர்களின் கண்ணோட்டத்தை புரிந்து கொள்வது வாழ்க்கையை புதிய கண்ணோட்டத்தில் பார்க்க உங்களுக்கு ஒரு வாய்ப்பை அளிக்கும். தீங்கு விளைவிக்கும் பழக்க வழக்கங்களை முற்றிலும் தவிர்க்கவும். ஏனென்றா உங்கள் கவர்ச்சியும் நேர்மறையான ஆற்றலும் மற்றவர்களுக்கு உதவ உத்வேகத்தை கொடுக்கும். உங்கள் கடின உழைப்பு மற்றும் முயற்சிகள் காரணமாக நீங்கள் அனைவரின் கவனத்தையும் ஈர்ப்பீர்கள். இப்பொழுது கடின உழைப்புக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையின் மகிழ்ச்சியை உணரும் நேரம். அத்துடன் உங்கள் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்துங்கள். உற்சாகமும் ஆர்வமும் தான் வெற்றிக்கு திறவுகோல் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு வணிகம் மற்றும் வேலை இரண்டிலும் ஒத்துழைப்பையும் லாபத்தையும் கொண்டு வரும். வணிகத்தில் கூட்டாளர்களிடமிருந்து உதவி கிடைக்கும். அதே சமயம் வேலையிலே பெண் சக ஊழியர்கள் மற்றும் உயர் அதிகாரிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பார்கள் மற்றும் உங்கள் முன்னேற்றத்தில் பங்களிப்பார்கள். குழந்தைகளுக்கு ஏதேனும் தொந்தரவு ஏற்படக்கூடும் என்பதால் அவர்களின் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்துங்கள். இன்று படிப்பிலும் கல்வியிலும் கவனம் செலுத்துவது அவசியம். உங்கள் கருத்துக்கள் மற்றும் பேச்சுக்களை சொல்வதற்கு முன் யோசித்து பொறுமையாகச் சொல்லுங்கள். குறிப்பாக அவர்களின் எண்ணம் சரியில்லாதவர்களின் விஷயத்துல தேவையற்ற சர்ச்சைகளை தவிர்க்கலாம். உங்களுடைய மென்மையான மற்றும் இனிமையான வார்த்தைகள் உங்கள் மரியாதை மற்றும் கௌரவத்தை அதிகரிக்கும். மேலும் குடும்பத்தின் உடன்பிறப்புகளும் உங்களுக்கு முழு ஆதரவு அளிப்பார்கள். ஏதேனும் ஒரு குடும்ப உறுப்பினரின் திருமணத்தில் தடை ஏற்பட்டிருந்தால் அது இப்போது நீங்கும். உங்களை எந்த ஒரு வேலையையும் முழுவதுமாக மற்றவர்களின் நம்பிக்கையில் விடாதீர்கள். மேலும் உங்கள் சில சமயங்களில் உள்ளுணர்வால் செயல்படும் பழக்கத்தை குடும்ப உறுப்பினர்களுடன் கையாளுங்கள். வீட்டின் பெரியவர்களின் பாசமும் ஆசீர்வாதமும் எப்பொழுதும் உங்களுடன் இருக்கும். அத்துடன் சிறிது நேரம் மத அல்லது சமூக நடவடிக்கைகளில் செலவிடுவது உங்களுக்கு நன்மை பயக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு ஆன்மீக மற்றும் மன அமைதியை கொண்டு வரும். அத்துடன் நிதி விஷயங்களில் முதலீடு மற்றும் திட்டங்களுக்கும் சாதகமாக இருக்கும். உங்கள் தன்னம்பிக்கை அந்த மற்றும் ஆற்றலுடன் எந்த ஒரு வேலையையும் செய்யுங்கள். ஏனென்றால் தடைப்பட்ட வேலைகள் முடிவு அடைய வாய்ப்பு உள்ளது. மேலும் பண லாபத்துக்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். இந்த நாள் தைரியம் மற்றும் சுய கட்டுப்பாட்டின் சின்னம். குடும்பத்தில உங்கள் சமநிலை மற்றும் அமைதியான பார்வையால எந்த ஒரு பதட்டமான சூழ்நிலையும் தீர்க்கப்படும். அதே சமயம் பெரியவர்களின் ஆலோசனை வாழ்க்கையில் சமநிலையை பேண உதவும். கணக்காளர்கள், வணிகர்கள் அல்லது தொழில்முறை துறையில் உள்ளவர்கள் தங்கள் தன்னம்பிக்கை மற்றும் அனுபவத்தால் பாராட்டு பெறுவார்கள். குழந்தைகள் தொடர்பான கவலைகள் தீர்க்கப்படும் மற்றும் நிதி ரீதியாக நாள் நிலையானதாக இருக்கும். இருப்பினும் யோசித்து பொறுமையாக முதலீடு செய்யுங்கள். குடும்பத்தில் உங்கள் பொறுமை மற்றும் புரிதலால் அனைவருக்கும் தன்னம்பிக்கை கிடைக்கும். மேலும் உறவுகளில் மென்மையும் உறுதியும் ஒரு அழகான சமநிலையில் இருக்கும். நீங்கள் சூழ்நிலைகளை சகிப்புத்தன்மையுடன் கட்டுப்படுத்துவீர்கள். மேலாண்மை அல்லது தலைமைத்துவத் துறையில் பணிபுரிபவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். அதே சமயம் மருத்துவம் மற்றும் சேவை துறையைச் சேர்ந்தவர்கள் தங்கள் அனுபவத்தால் கடினமான பணிகளில் வெற்றி பெறுவார்கள். ஃப்ரீலான்சர்களுக்கு சவாலான வாடிக்கையாளரை சமாளிக்கும் வாய்ப்பு கிடைக்கும் மற்றும் வர்த்தகத் துறையுடன் தொடர்புடையவர்கள் ஒழுக்கத்துடன் லாபம் பெற முடியும். இன்றைய நாள் மக்களுடன் பழகுவதில் கட்டுப்பாடு மற்றும் கௌரவத்தை பேணுவதை குறிக்கிறது. வீண் விவாதங்கள் அல்லது தேவையற்ற சர்ச்சைகளில் ஈடுபடாதீர்கள். எந்த ஒரு செயலிலும் அதிக ஆபத்தை எடுப்பதை தவிர்க்கவும். ஒரு உறவினரின் நச்சு நடத்தை மனதை அமைதியற்றதாக மாற்றலாம். அதனால் மற்றவர்களை அதிகமாக நம்புவதை தவிர்க்கவும். காதல் வாழ்க்கையில் நல்லிணக்கமும் இனிமையும் நிலைத்திருக்கும். ஆனால் எதிர்மறையான சூழ்நிலைகள் சில சமயங்களில் உங்கள் உறவுகளை வெளிப்படுத்தலாம். இருந்தும் உறவுகளில் பாசமும் ஈடுபாடும் நிலைத்திருக்கும். மேலும் உங்கள் உறவுகளில் போஷிக்கும் கவர்ச்சி, உத்வேகம் தரும் ஆற்றல், சுயநலமற்ற உணர்வு மற்றும் தனியுரிமைக்கான ஆசை ஆகியவற்றை நீங்கள் உணரலாம். உங்கள் கேட்கும் மற்றும் புரிந்து கொள்ளும் திறன் வலுவடையும் பொழுது உணர்ச்சி பூர்வமான ஈடுபாடும் ஆழமாகிறது. உத்வேகம் மற்றும் தகவமைப்பு உங்கள் உணர்ச்சி பூர்வமான மற்றும் உடல் ஆற்றல் இரண்டையும் ஊக்குவிக்கும். ஆனால் சில சமயங்களில் தீவிரமான ஆர்வம் அல்லது பொறுமையின்மை வெளிப்படலாம். இதை விழிப்புணர்வு மற்றும் கவனிப்புடன் கட்டுப்படுத்தலாம். காதலில் ஏமாற்றம் ஏற்பட்டால் நீங்கள் உணர்ச்சி ரீதியாக பாதுகாப்பற்றதாக உணரலாம். ஆனால் புத்திசாலித்தனமும் சுய கட்டுப்பாடும் உங்களை மீண்டும் சமநிலைக்கு இட்டுச் செல்லும். இன்றைக்கு உங்க பழைய அனுபவங்களையும் பிரச்சனைகளையும் மறந்து ஒரு புதிய தொடக்கத்தை பற்றி சிந்திக்கும் நாள். ஏனென்றால் உங்க உங்கள் கனவுகள் நனவாகும் திசையில நகர்கின்றன. பண விஷயங்களில் எச்சரிக்கையாக இருங்கள் மற்றும் யோசித்து பொறுமையாக செலவு செய்யுங்கள். இன்னைக்கு உங்கள் எல்லா வேலைகளும் நன்றாக முடிவடையும். மேலும் இது கொஞ்சம் மகிழ்ச்சியான தருணங்களை செலவிடும் நேரம். இந்த தருணங்களின் அழகு மற்றவர்களுக்கு உதவ அல்லது உங்கள் சொந்த திறமைகளை அங்கீகரிக்க உங்களுக்கு உத்வேகம் அளிக்கும்.
உங்கள் வாழ்க்கை துணை எல்லா வகையிலும் உங்களுக்கு துணையாக இருப்பார். அதனால் அவரையும் சிறப்பாக உணர வைக்க மறக்காதீர்கள். தொழிலில் இன்று உங்களுக்கு எல்லா துறைகளிலும் லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வெளிநாடுகளுடன் வணிகம் அல்லது வேலை செய்வது லாபகரமானதாக இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்துங்கள் மற்றும் தேவைப்பட்டால் மருத்துவ பரிசோதனை அவசியம் செய்யுங்கள். நீண்டகால முதலீடுகளை இப்போதைக்கு தள்ளி போடுங்கள். நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இன்றைக்கு நீங்கள் அனைவரின் கவனத்தையும் ஈர்ப்பீர்கள். கடின உழைப்புக்கு பிறகு இது உங்களுக்கு சுவாசிக்கவும் மகிழ்ச்சி அடையவும் உள்ள நேரம். வாடிக்கையாளர்களுக்கும் மக்களுக்கும் சேவை செய்யும் போது உங்கள் உள்ளே உள்ள புதிய திறன்களையும் நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். மேலும் உங்கள் தொழில் வேகமான, படைப்பு மற்றும் முன்னேற்றமானதாக தெரியும். இன்று உங்கள் நாள் ஆற்றல் மற்றும் விழிப்புணர்வுடன் நிறைந்திருக்கும். ஆனால் ஆழ்ந்த சிந்தனை உங்கள் நீண்ட கால இலக்குகளை சரியாக மதிப்பிட உங்களுக்கு உத்வேகம் அளிக்கும். வேலையில் உற்சாகமும் ஆர்வமும் இருக்கும். அத்துடன் லேசான வாக்குவாதங்கள் மற்றும் மாற்றத்துக்கான வாய்ப்புகளும் உள்ளன. அதனால் எந்த ஒரு குழப்பத்தையும் தவிர்க்க தெளிவு மற்றும் புரிதலுடன் வேலை செய்யுங்கள். வெளிப்படையான தொடர்பு மற்றும் உணர்ச்சி பூர்வமான சமநிலை உங்களுக்கு முன்வரும் எந்த ஒரு தொழில்முறை அல்லது கல்வி சவால்களையும் எளிதில் தீர்க்க உதவும். வணிகத்திலே லாபகரமான சூழ்நிலைகள் நிலைத்திருக்கும். குறிப்பாக வணிகத்தில் சிறப்பு கவனம் அவசியம் உள்ள துறைகளில் மற்றும் பொழுதுபோக்கு அல்லது அழகு சாதன பொருட்கள் தொடர்பான வணிகங்களுக்கு முன்னேற்றத்துக்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வேலையிலும் உங்களுக்கு முக்கியமான பொறுப்புகள் கிடைப்பதற்கும் முன்னேற்றத்திற்கும் வாய்ப்புகள் உள்ளன. ஆரோக்கிய விஷயத்தில் இன்னைக்கு உங்கள் உடல் மற்றும் மனபலம் வலுவாக இருக்கும். இரத்த அழுத்தம் அல்லது மன அழுத்தத்தால் பாதிக்கப்படுபவர்கள் தியானம், யோகா மற்றும் உடற்பயிற்சியால் பலன் பெறலாம். ஆற்றல் அதிகமாக இருக்கும். ஆனால் போதுமான ஓய்வு எடுப்பது அவசியம். மேலும் செரிமான அமைப்பு சாதாரணமாக இருக்கும். இருபத்து நான்கு நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து திங்கட்கிழமை பஞ்சாங்கத்தின்படி இந்த நாள் எச்சரிக்கை மற்றும் நிலைத்தன்மையுடன் உங்கள் பணிகளில் முன்னேற உங்களுக்கு அறிவுறுத்துகிறது. சந்திரன் தனுசுவிலிருந்து மகர ராசிக்கு மாறுவதால் உங்கள் சிந்தனை இன்று மேலும் நடைமுறைக்குரியதாகவும் வியூகமாகவும் மாறும். அதனால் எதிர்கால நிதி திட்டங்களில் கவனம் செலுத்துவது, பட்ஜெட் தயாரிப்பது, நிலுவையில் உள்ள கட்டணங்களை முடிப்பது அல்லது முடிக்கப்படாத வேலைகளை முடிப்பது லாபகரமானதாக இருக்கும். அபிஜித் முகூர்த்தத்தில் எடுக்கப்பட்ட சிறிய நிதி முடிவுகளும் சுப பலன்களை கொடுக்கும் மற்றும் சிவ தியானம் அல்லது ஓம் நம சிவாய ஜபம் மன தெளிவை அதிகரித்து சரியான நிதி முடிவுகளை எடுக்க உதவும். அதே சமயம் ராகு காலத்தின் போது எந்த ஒரு புதிய வேலை, முதலீடு அல்லது பரிவர்த்தனையிலிருந்து விலகுவது அவசியம். ஏனெனில் இந்த நேரம் தடைகளை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. கண்ட யோகம் மற்றும் திங்கட்கிழமையின் உணர்ச்சி பூர்வமான ஆற்றலின் தாக்கத்தால் இன்று பெரிய முதலீடுகள், கூட்டுறவு, சட்ட ஆவணங்களில் கையெழுத்திடுவது அல்லது அபாயகரமான முடிவுகளை தவிர்ப்பதுதான் நல்லது.
மதியத்தின் எதிர்மறை நேரத்தில் அவசரத்தில் செய்யப்பட்ட செலவு அல்லது வர்த்தகம் இழப்பை ஏற்படுத்தலாம். அதனால அமைதி காத்து வழக்கமான வேலைகளை மட்டும் செய்யுங்கள். அத்துடன் இன்று கடன் கொடுப்பது அல்லது வாங்குவது தீங்கு விளைவிக்கும். ஏனெனில் இது நிதி சமநிலையின்மை மற்றும் மன அழுத்தத்தை அதிகரிக்கும் அபாயம் உள்ளது. ஒட்டுமொத்தமாக இன்றைய நாள் ஒழுக்கம், வியூகம் மற்றும் எச்சரிக்கையுடன் முன்னேறினால் நிதி ரீதியாக உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இருபத்தி நான்கு நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு இந்த நாள் நிதி ரீதியாக கலவையான அனுபவத்தை கொடுக்கும். ஆனால் வாய்ப்புகள் நிறைந்ததாக இருக்கும். தனுசுவிலிருந்து மகரத்துக்குள் நுழையும் சந்திரன் இன்று பணத்தின் வேகம் சற்று மெதுவாக இருக்கும். ஆனால் நிலையானதாக இருக்கும். மேலும் பழைய நிலுவையில் உள்ள பணம் அல்லது முடிக்கப்படாத பணம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை குறிக்கிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் மற்றும் சிறிய அளவிலே நிதாபி நிதி லாபம் கிடைக்கலாம். அதே சமயம் வணிகர்களுக்கு பழைய வாடிக்கையாளர்கள் லாபத்தை கொண்டு வருவார்கள். முதலீட்டு விஷயத்துல இந்த சிறிய மற்றும் முறையான முதலீடுகள்ல லாபகரமானதாக இருக்கும். ஆனால் பெரிய முதலீடுகள், நிலம், சொத்து அல்லது பங்குச் சந்தையில அபாயகரமான வர்த்தகங்களிலிருந்து விலகி இருப்பது அவசியம். குறிப்பாக மதியம் பன்னிரண்டு முப்பது முதல் மூன்று முப்பது வரை அவசியமான செலவுகள் முன்வரலாம். அதனால் அனாவசியமான ஷாப்பிங் அல்லது உணர்ச்சி பூர்வமாக செய்யப்பட்ட செலவுகளை தவிர்க்கவும். கூட்டுறவில் இந்த எந்த ஒரு புதிய தொடக்கத்தையும் செய்ய வேண்டாம். ஆனால் நடந்து கொண்டிருக்கும் ஒப்பந்தம் குறித்து விவாதிப்பதும் திட்டமிடுவதும் லாபகரமானதாக இருக்கும். எந்த ஒரு கையெழுத்திடுவது அல்லது பணப்பரிமாற்றத்தையும் தவிர்க்கவும். குறிப்பாக ராகு காலம் காலை எட்டு மணி பதினொன்று நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை. கடன் வாங்குவது அல்லது கொடுப்பதில் எச்சரிக்கையாக இருங்கள் மற்றும் பழைய கடன்களை மட்டும் திருப்பிச் செலுத்துவதில் கவனம் செலுத்துங்கள். நீண்டகால நிதி திட்டம் தயாரிப்பது, பட்ஜெட் தீர்மானிப்பது, சேமிப்பு இலக்குகளை அமைப்பது மற்றும் வணிகத்தின் வியூகத்தை தயாரிப்பதற்கு இன்று சிறந்த நேரம். இருப்பினும் எந்த ஒரு பெரிய நடவடிக்கையையும் ஒன்று முதல் இரண்டு நாட்கள் தள்ளி போடுவது நல்லது. ஒட்டுமொத்தமாக இன்று ஒழுக்கம், நடைமுறை சிந்தனை மற்றும் நிலையான நடவடிக்கை உங்களுக்கு வரும் நாட்கள் நிதி பலத்தையும் சமநிலையையும் அளிக்கும்.